இருந்து விசா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் எப்போ வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய பதில் எப்படிங்க வர்றது, மெடிக்கல் வந்து அன்ஃபிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பதில் தான் வந்து எல்லார்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரே பதில் அதுதான். இந்த பிரச்சனை இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு ரொம்ப பேர் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்த பிரச்சனை வந்து முடிஞ்ச பாடே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. ரொம்ப பேர் மெடிக்கல் போட்டாச்சு, 3 சென்டர் 4 சென்டர் போட்டாச்சு. ஆனால் மெடிக்கல் வந்து இது வரைக்கும் ஓகே ஆகலை. என்ன பிரச்சனை? இப்போ இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே வந்து உடம்புல எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறீங்களா? மற்ற நாட்டில் இருந்து வரவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, இந்தியாவில் இருந்து வரக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் உடம்புல வந்து பிரச்சனை இருக்கா? மற்ற நாட்டுக்கு, அதாவது குவைத்தை தவிர மற்ற நாட்டுக்கு கல்ஃப் கண்ட்ரிக்கு துபாய், சவுதி, ஓமானு, பக்ரீனு இந்த மாதிரி நாடுகளுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து மெடிக்கல் வந்து பிரச்சனை ஆகிறது இல்லை. அப்போ ஏன் குவைத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேமு. மக்களை எவ்வளோ கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளோ பணத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறாங்க. நம்ம திருச்சியில் காம்கா மெடிக்கல் சென்டர்னு மெடிக்கல் சென்டர் இருக்குது. இந்த மெடிக்கல் சென்டர் அப்பாயின்மெண்ட் போடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டுக்கு தான் அதிகமாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க காம்காவிலேயே வந்து மெடிக்கல் வந்து போடுறது கிடையாது அதிகமாக. அவங்க கொடுக்குறதுல அந்த மெடிக்கல் சென்டரில் நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு, அதாவது காம்காவிலேயே மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டு அங்கேயே நம்ம போய் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் எடுக்கக்கூடிய 100க்கு 100 பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபிட்டு தான் கொடுக்குறாங்க. யாருக்குமே வந்து ஃபிட்டுங்கிறத வந்து கொடுக்குறதே கிடையாது. ஏன் கொடுக்குறது கிடையாது அப்படின்னு நம்ம கொஸ்டின் பண்ணும்போது அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஓகேன்னு சொல்லி கொடுத்தோம், ஃபிட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா குவைத்துக்கு போயிட்டு அங்கேருந்து எங்களுக்கு அன்ஃபிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு எங்கள் சென்டருக்கு வந்து 2 லட்ச ரூபா வந்து ஃபைன் அடிக்கிறாங்க. அதனால தான் வந்து நாங்கள் யாரையும் வந்து ஃபிட்டு கொடுக்குறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபிட்டு கொடுக்குறது இல்லைன்னா தாராளமாக அந்த சென்டரை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு வந்து ஃபிட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் ஓகேன்னு சொல்லி கொடுக்க முடியாது, எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதுக்கு அந்த சென்டரை வச்சு நடத்தணும்? நீங்கள் தாராளமாக வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா வேஸ்ட்டாக வந்து செலவு பண்ணுறதுக்கு இங்கே யாரும் வந்து தயாராக கிடையாது. இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கு போக நினைக்கிறவன் பூரா கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறதுக்கு இல்லை. வெறும் 25,000 சம்பளம், 30,000 சம்பளம், 35 இந்த ரேஞ்சு கேட்டகரி தான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 50க்குள்ளே இந்த சேலரி தான் கல்ஃப் கண்ட்ரியில் மேக்ஸிமம் கிடைக்குது. இந்த சம்பளத்துக்கு தான் போக நினைக்கிறாங்க. ஒவ்வொரு ப்ரைவேட் மெடிக்கல் சென்டர் வாசலையும் ஒரு ஆள் நிற்கிது, நீங்கள் 60,000 ரூபா கொடுங்க உங்களுக்கு ஃபிட்டு வாங்கி தரேன் அப்படின்ட்டு. அப்போ 60,000 ரூபா கொடுத்தா உடம்பு வந்து ரெடி ஆகிடுமா? ஃபிட்டு ஆகிடும். குவைத்துக்கு வந்தாலும் வந்து பிரச்சனை வராது. அந்த 2 லட்ச ரூபா ஃபைன் வந்து அந்த சென்டருக்கு அடிக்க மாட்டாங்க. இப்போ மற்ற சென்டருக்கு வந்து ஃபைன் அடிப்பாங்க. 60,000 ரூபா கட்டியாச்சு அப்படின்னா அந்த சென்டருக்கு வந்து ஃபைன் வராது, அப்படி தானே? இந்த மாதிரி ஸ்கேமு அடிமட்ட மக்கள் தான் வெளிநாட்டுக்கு வர நினைக்கிறாங்க. இந்த அடிமட்ட மக்களை முடிஞ்சது வரை சுரண்டை தான் பார்க்குறாங்களே தவிர அவங்கள அவன் என்ன சொந்த நாட்டில் வாழ்வாதாரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் வெளிநாட்டுக்கு எல்லாருமே வந்து பயணம் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்கு வரக்கூடியவங்க ஆல்ரெடி நான் சொன்னது தான், வெளிநாட்டுக்கு வரக்கூடியவங்க வந்து பணத்தை அள்ளி கட்டிக்கிட்டு பேக்கில் வந்து பணத்தை மாட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு வந்து ஜாலியாக சுற்றுப்பயணம் போகிறோம் அப்படின்ட்டு யாரும் வர்றது கிடையாது. எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் வராங்க. எதுக்காக வராங்க? வெறும் 25,000லேருந்து 50,000க்குள்ள ஒரு சம்பளத்துக்காக தான் வர்றாங்க. அப்படி வரக்கூடியவங்க செலவு பண்ணுற காசு எப்படி பொண்டாட்டி தாலியை வைக்கிறது, பிள்ளைக்குன்னு ஆசையாக சேர்த்து வச்சுருப்பாங்க பணம், அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று செய்வோம் அப்படின்னு அந்த பணத்துக்கு வச்சு தான் விசா எடுத்திருப்பாங்க. அந்த பணத்தை வச்சு தான் மெடிக்கல் போடுவாங்க, அந்த பணத்தை வச்சு தான் பிசிசி எடுப்பாங்க. இந்த மாதிரி அவங்க சிறுக சிறுக சேர்த்த பணத்தை வெளிநாட்டுக்கு வர்றதுக்காக வேறு வழி இல்லாமல் கட்டி செலவு பண்ணுறாங்க. இவங்க இப்படியாப்பட்ட மக்கள்கிட்ட போய் மனசாட்சியே இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாமல் 60,000 கொடு 70,000 கொடு, அடிமட்ட மக்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய சட்ட திட்டங்களை எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட மட்டும்தான் காட்டுறீங்க. பணக்காரன் இருக்கான் அப்படின்னா அவங்ககிட்ட போய் உங்களுடைய பவரை காட்டுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் நாளைக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணுனா கூட அவனுக்கு வந்து பாதுகாப்பு தான் கொடுக்குறீங்க. அவனுக்கு வந்து அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு பாதுகாப்புக்கு தான் 10 போலீஸ் போகுது. ஆனால் இங்கே ஒரு அடிமட்ட மக்கள் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனை தான் தூக்கி போட்டு அடிக்கிறது மிதிக்கிறது எல்லாமே அடிமட்ட மக்களுக்கு மட்டும்தான். சட்ட திட்டங்கள் எப்போதுமே அடிமட்ட மக்களை நோக்கி மட்டும்தான் இருக்குது. சட்ட திட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை கிளாஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சட்டத்திட்டங்கள் வந்து பொருந்தாது. மிடில் கிளாஸ் ரொம்ப லோவாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டத்திட்டங்கள் வந்து பொருந்துது. அவங்ககிட்ட மட்டும்தான் அடக்குமுறையும் வன்முறையுமே காட்டுறாங்க. மெடிக்கல் பிரச்சனையை பற்றி எவ்வளோதோ பேர் பேசியாச்சு, எவ்வளோதோ வீடியோஸ் போட்டாச்சு. இப்போ வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஒரு போராட்டம் கூட பண்ணாங்க. இதற்கெல்லாம் எதுக்குமே வந்து அரசாங்கம் வந்து செவி சாய்க்கவே கிடையாது இது வரைக்கும். நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபிட்டுன்னு கொடுக்க முடியாது, உங்களுக்கு 2 லட்ச ரூபா ஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஓகே பண்ண முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து சென்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். எதுக்கு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு டெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வேறு சென்டரில் போட்டுக்கோங்க, வேறு இடத்துல போய் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு அங்கே போய் போட்டுக்கோங்க, நீங்கள் கேரளாவில் போடுங்க, கர்நாடகாவில் போடுங்க, ஆந்திராவில் போடுங்கன்னு ஏன் சொல்கிறீங்க? இல்லை எங்களுக்கு வந்து தேவையில்லை, எங்களுக்கு வந்து கேண்டிடேட் தேவையில்லை, நாங்கள் வந்து ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். அது யாரும் பண்ணுறதில்ல. மெடிக்கல்லாம் எடுத்து இதில் ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிட்டு வேறு சென்டரில் வந்து போட்டுக்கோங்க அப்படின்னு எதுக்கு சொல்கிறீங்க? அதனுடைய பணம் யாருக்கு வேஸ்ட் ஆகுது? எங்களுக்கு தான் வேஸ்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கணுமோ அது கிடச்சிருது. அடுத்த சென்டரில் போகிறோம்னா அதுக்கு திரும்ப பண்ணணும், அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் போடணும், அதுக்கப்புறம் வந்து அந்த சென்டருக்கு மறுபடியும் திரும்ப பணம் கட்டணும். இப்போ அங்கே ஃபெயில் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஒரு சென்டருக்கு அதை கேன்சல் பண்ணணும். இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு வாசல்லையும் 60,000 கொடு 70,000 கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு 2 ஆள் நிற்கிது. இது என்னைக்கு தான் தீரும்? இதுக்கு என்ன தான் முடிவு? இன்னும் எத்தனை காலத்துக்கு தொடரும் அப்படிங்கிற இந்த அவலநிலை எத்தனை காலத்துக்கு இன்னும் தொடரும் அப்படிங்கிறது வந்து தெரியலை.